எல்லாரும் அவங்க 33 வயசு வரைக்கும் நாங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கோம். எழுதி பிரயோஜனம் கிடையாது இப்போ வரைக்கும் எங்களுக்கு.
படிமா படிமா படிமா, எதுக்காக படிக்கணும்? யாரை ஏமாத்துறாங்க இங்க?
வணக்கம் மகளே. காலேஜ் முடிச்சுட்டு இன்னும் வேலை இல்லையா உனக்கு? தெண்டச்சோறு எவ்வளோ நாள்டா வீட்டில் உட்காந்துருப்ப, எங்கேயாவது ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போடா, ஒரு 1000 ரூபா சம்பளத்தினாலும் வேலைக்கு போடா அப்படின்னு சொல்லி நம்ம பெற்றோர்கள் நான் அவங்களுடைய குழந்தைகளை திட்டுறதை நம்ம நேர்லையும் பார்த்துப்போம், பல்வேறு திரைப்படங்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். உண்மையிலே கலை யதார்த்தம் அப்படிதாங்க இருக்குது. இந்தியாவில், அதுவும் குறிப்பாக உலக அளவிலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு அன்எம்ப்ளாய்மெண்ட்டுடைய ரேஷியோங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதுவும் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் இந்த வேலை இழப்புகள் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு போகுது. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அருமருந்தாக இருந்தது பார்த்திங்கன்னா இந்த TNPSC. எப்படியாவது கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டரில் போய் ஏதாவது டெய்லி காலையில் கொஞ்சம் நேரம், சாயந்தரம் கொஞ்சம் நேரம் பார்க்கில் படித்து ஏதாவது ஒரு மூலமாக நம்ம வந்து ஒரு வேலை கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் எல்லா இளைஞர்களும் இளம் பெண்களும் கடினமாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஏன் திருமணமானவங்க கூட கடுமையாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வேலைக்கு போயிடுமா, அதன் மூலமாக நம்ம கடனை அடைச்சிட மாட்டோமா, நம்ம குடும்பத்துடைய நிலையை உயர்த்திட மாட்டோமா அப்படிங்கிற பல்வேறு சிந்தனைகளோட அவங்க எதிர்கொண்டது தான் இந்த TNPSC Group 4 தேர்வு. இந்த TNPSC Group 4 தேர்வு கடந்த 12ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 3300 சொச்சம் போஸ்ட்டுக்கு பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து அந்த தேர்வு எழுதினாங்க. இந்த தேர்வை எழுதிய அந்த இளைஞர்களுக்கும் அந்த மாணாக்கர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதுவும் குறிப்பாக தமிழ் கேள்வித்தாள்களில் அந்த தமிழ் பகுதியில் கிட்டத்தட்ட 40 மதிப்பெண்கள் அந்த தமிழுக்குத்தான். அந்த தமிழ் கேள்வித்தாளை திருவள்ளுவரே வந்தால் கூட எழுத முடியாது, அந்த அளவுக்கு டஃப்பாக எவனோ ஒரு சைக்கோ கேட்டிருக்கான், அந்த அளவுக்கு மோசமாக கடினமாக ஒரு வினாத்தாளை கேட்டிருக்காங்க. யாரும் பாஸ் ஆகக்கூடாதுங்கிற அளவுக்கு அந்த கேள்வித்தாள் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் TNPSC மீது அந்த இளைஞர்களும் இளம்பெண்களும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. பல்வேறு பேர் அந்த TNPSC அலுவலகத்தை தொடர்பு கொண்டு என்னையா கொஸ்டின் எடுத்திருக்கேன், குரூப் 4 கொஸ்டின் சொல்கிறேன், ஆனால் குரூப் 1 எக்ஸாம் கொஸ்டினை தெரியாமல் கொடுத்துட்டியா? TNPSC Group 4க்கு அடிப்படை கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு தான். ஆனால் கேள்வித்தாள்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட IAS IIMக்கு ஈக்குவலாக இருக்குது. இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் குரூப் 4ல் கேட்டிருக்கேன். இது எந்த விதத்தில் நியாயம், உன் மனசாட்சிக்கே அடுக்குமா அப்படிங்கிற விதத்தில் இளைஞர் இளம்பெண்கள்லாம் மிகப்பெரிய அளவில் கொதித்து எழுந்து அந்த TNPSC அலுவலகத்துக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறாங்க. TNPSCயாலும் சரியான ஒரு பதிலை கொடுக்க முடியல. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஏன் TNPSC இந்த அளவுக்கு ஒரு கடினமான ஒரு கேள்வித்தாளை செட் பண்ணாங்க? மாணவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்குது? சமூக வலைதளங்களில் இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் நம்ம ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தணும், மதுரையில் போராட்டம் நடத்தணும் அப்படின்லாம் மிகப்பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தது TNPSC Group 4 தேர்வில், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
TNPSC Group 4 Tamil Nadu Public Service Commission. So ஒவ்வொரு இளைஞர்களும் எப்படியாவது ஒரு அரசு வேலை கிடைச்சிடாதா, எப்படியாவது நம்ம ஒரு அரசு வேலைக்கு நுழைஞ்சிட முடியாதா, எத்தனை நாள் இந்த ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறது, கம்பெனி கம்பெனியாக மாறிட்டு இருக்குது, ப்ரைவேட்டில் நமக்கு ஒரு நிலையான வேலை இல்லையே, நிலையான ஒரு சம்பளம் இல்லையே, எப்படியாவது ஒரு அரசு வேலைக்கு நுழைஞ்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எல்லாருமே அந்த TNPSC தேர்வுகளை எழுதுறாங்க. அதுவும் குரூப் 4 தேர்வு அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு எளிதான ஒரு நுழைவாயிலாக இருந்தது, ஒரு கேட்வேயாக இருந்தது அரசு வேலைக்கு செல்லக்கூடியது. என்ன இருந்தாலும் இந்த விஏஓ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா RI, DRO அப்படின்னு சொல்லி தாசில்தார் லெவலுக்கு போயிடலாம் எந்த அளவுக்கு. ஸோ அப்படி வந்து ஒரு இளைஞர்களோட எதிர்கால கனவை நிறைவேற்றக்கூடிய ஒரு துறையாகத்தான், ஒரு லட்சியமான ஒரு துறையாகத்தான் இந்த TNPSC Group 4 தேர்வு இருந்தது. ஆனால் 12ஆம் தேதி அந்த தேர்வு கொஸ்டின் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய குடும்பத்திலே ஒருவர் எழுதியிருந்தார். அந்த கேள்வித்தாள்கள்லாம் பார்க்கும்போது அதுவும் குறிப்பாக அந்த தமிழில் கூற்று காரணமும் ஒரு பிரிவு சொல்கிறாங்க, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சமூக வலைத்தளத்தில் ஒருத்தர் போட்டிருக்காரு, திருவள்ளுவரே இந்த கொஸ்டின் எழுதினாலும் ஃபெயில் ஆயிடுவாருப்பா, இந்த கொஸ்டின் எல்லாம் ஸ்டாலினும் ஸ்டாலின் மந்திரிகளுக்கும் கொண்டு கொடுங்க, அவங்க பாஸ் பண்ணால் நாங்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சமூக வலைதளங்களில் மிக கடுமையான விமர்சனங்கள் இந்த TNPSC Group 4 எக்ஸாமை பற்றி போயிட்டுருக்கு. ஸோ மிகப்பெரிய உள்ள இந்த TNPSC Group 4க்காக கோச்சிங் சென்டர் நடத்துவர்கள் இதை வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் கல்வி தகுதி, அடிப்படை கல்வி தகுதி என்ன சொல்கிறீங்க, 10ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது 6ஆம் வகுப்புலேருந்து இல்லை 1ஆம் 2ஆம் 3ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு உள்ள கேள்விகள் தாள் புக்குகள்லாம் அவங்க சேகரித்து அட்டை டு அட்டை படிக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே இருந்தாலும் நீங்கள் கேள்வி எடுக்கணும். பட் வினோதமாக இந்த கேள்வி எதுவுமே அதிலிருந்து வரலை, கல்வெட்டில் இருந்தெல்லாம் கேள்விகள் கேட்டிருப்பதாக செய்திகள் வருது. ஸோ இப்படிலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எப்படி? அதாவது தமிழக அரசு என்ன சொல்லுது, தமிழ் படிங்க, தமிழ் படிங்க, தமிழ் படித்தால் உங்கள் வாழ்வு உயரும், தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு எல்லா பஞ்சாயத்து அலுவலகங்களும் எல்லா மாநகராட்சி அலுவலகங்களையும் போர்டு வைக்கிறாங்க. ஏன் நம்ம தலைமைச் செயலகத்திலே தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்னு போர்டு இருக்குது. ஆனால் தமிழ் படித்த இந்த மாணவர்களுடைய இந்த நிலைமை இன்றைக்கி நடுத்தெருவில் இருக்குது. ஏன்னா 40 கேள்வியில் அவங்களால எந்த கேள்வியுமே அட்டன் செய்ய முடியல. அவங்க எப்படி வேலைக்கு போவாங்க? இப்படி யாருமே பாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சைக்கோத்தனமான ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா அந்த மாணவர்கள் எப்படி போவாங்க? நீங்கள் கல்வி தகுதி என்ன சொல்கிறீங்க? 10ஆம் வகுப்பு. ஆனால் அரசு தரப்புலையும் சில நியாயங்களுமான காரணங்கள் சொல்கிறாங்க. 10ஆம் வகுப்பு தான் நாங்கள் வைக்கிறோம், ஆனால் BE முடித்தவங்க அப்ளை பண்ணுறாங்க, PhD முடித்தவங்க கூட அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து கேள்வித்தாள்களை கடினமாக செட் பண்ண வேண்டியிருக்கு, அமைக்க வேண்டியிருக்கு, கட்டமைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அரசு தரப்பில் வந்து பதில் சொல்கிறாங்க. அரசு தரப்பு பதிலும் நியாயமான பதில் தான். பட் அதுக்காக அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, படம் எடுக்கும்போது அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போகும்போது அவுட் ஆஃப் சிலபஸில் வந்து கொஸ்டின்கள் எடுக்கக்கூடாது இல்லையா? மாணாக்கர்களுக்கு எந்த நீங்கள் குறிப்பி கொடுத்துருக்கீங்க? 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு, 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் அந்த புத்தகத்துக்குள்ளே இருந்து தானே கேள்விகள் கேட்கணும். மிகப்பெரிய அளவில் எக்ஸ்ட்ராடனரியாக கொஸ்டின் பேப்பர் கேட்டிங்கன்னா சாதாரண மாணவர்கள் என்ன செய்வாங்க? ஸோ இதெல்லாம் அரசு வந்து கவனிக்க தவறி விட்டது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. மேலும் நான் TNPSC மாணவர்களுக்கு அறிவுறுத்தது என்னென்றால், தமிழக அரசு மிகப்பெரிய அளவு தமிழ் வளர்ச்சி அடையணும், தமிழுக்கு மத்திய அரசு வந்து ஆராய்ச்சிக்கு இவ்வளோ தொகை கொடுக்கல, தமிழை புறக்கணிக்குது, சமஸ்கிருதத்தை தான் வளர்க்குது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு மீது தமிழக அரசு குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஆனால் உண்மையிலே இந்த TNPSC பார்த்தா இந்த படித்த மாணவர்களின் நிலை என்ன? இப்போ நீங்கள் வச்சு செஞ்சிட்டீங்க தானே அர்த்தம், அவங்கள குறிவைத்து பழி வாங்கி விட்டீர்கள் என்று தானே அர்த்தம். அந்த மாணவர்களை எவ்வளோ பேர், நான் அன்றைக்கி இந்த தேர்வு எழுதும்போது அந்த வளாகத்துக்கு சென்றிருந்தேன், எவ்வளோ பேர் புருஷன் வந்து மனைவியை கொண்டாந்து விட்டுருப்பார், இன்னொரு இடத்துல ஒரு பெண் கர்ப்பமாக இருக்காங்க, அவருடைய குடும்பத்தாரே அவரை வந்து விட்டுட்டு போகிறாங்க. அவருடைய மாமனார், மாமியார், அவருடைய கணவர் எல்லாருமே காரில் கொண்டு வந்து, நிறைய மாத கர்ப்பிணி அந்த பெண், எதுவும் ஆயிடக்கூடாது, பாதுகாப்பாக கொண்டு தேர்வு மையத்தில் விடணும்னு சொல்லிட்டு அந்த வாகனத்தில் வாடகைக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க ஒரு காரில். அதுக்கு அன்றைக்கி எவ்வளோ செலவாயிருக்கும், அவங்க எங்கே இருப்பாங்க, சென்டர் எவ்வளோ தூரம் இருக்கும், தனியாக ஒரு வாகனத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க விடுறாங்க. ஸோ அப்படி பல்வேறு கனவுகளோடு இந்த மாணாக்கர்கள் எழுதுகிறாங்க. அப்படிங்கும்போது அரசாங்கம் கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோடு ஈவு இரக்கத்தோடு அவர்களை வந்து அணுகணும். சும்மா வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதே போல தான் தமிழக அரசு இந்த பக்கம் தமிழ் வாழ்க, மத்திய அரசு தமிழ் ஆராய்ச்சிக்கு பைசா தரல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பாஜக மேலே குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதே போல தான் திமுக அரசு மிகப்பெரிய அளவில் இந்த TNPSC மாணவர்களை பழி வாங்கி விட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் நான் வைப்பேன். நேரடியாக அந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். ஆமாம், உண்மையிலே அந்த மாணவருடைய வாழ்க்கை போயிருச்சே, இந்த வருஷம் போயிருச்சே. எத்தனையோ பேர் வீட்டில் அவங்க அப்பா அம்மாட்ட என்னடா எத்தனை வருஷம்டா அந்த பரீட்சை எழுதுவ, எத்தனை வருஷம்டா குரூப் 4 தேர்வு எழுதுவ, எத்தனை தடவை நீ ஃபெயில் ஆகிட்டு இருப்ப, அடுத்து பாஸ் ஆயிடுவேன், அடுத்து பாஸ் ஆயிடுவேன்னு அந்த குடும்பத்தாரை நம்ப வைத்து அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. பட் தொடர்ச்சியாக இந்த மாதிரி கேள்வி இருக்குன்னா அந்த குடும்பம், அந்த மாணவன் நிலைமை என்ன ஆகும்? அவன் வெம்பி போயிடுவான், நொந்து போயிடுவான், நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவான். ஸோ இதையெல்லாம் தமிழக அரசு வந்து கவனிக்க தவறிவிட்டது அப்படின்னு தான் சொல்லுவேன். மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் நிர்வாக சீர்கேடுகள் நிலவுது அப்படிங்கிறதுக்கு இந்த குரூப் 4 தேர்வு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் முதல்வர் இந்த திட்டத்தில், இந்த விஷயத்தில் நேரடியாக தலையிட்டு இந்த தேர்வை ரத்து செய்யணும். இல்லை என்றால் இந்த தேர்வில் குறிப்பாக தமிழில் 40க்கு 40 மார்க் எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாருக்கும் யார் அட்டன் பண்ணி கொஸ்டின் அட்டன் பண்ணிடுங்க, அது தப்பாக ரைட்டோ கொஸ்டின் அட்டன் பண்ணி எல்லாம் 40 40 மார்க் கொடுங்க, பாஸ் பண்ண வைங்க எல்லாரையும். தேர்வுகள் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அவங்களுடைய கடின முயற்சி வீணாக போயிடுது இல்லையா. ஸோ இதையெல்லாம் வந்து அரசு வந்து கவனிக்க தவறிவிட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு நிர்வாக சீர்கேடுகளுக்கு ஒரு பெயர் பெற்ற அரசாக இருக்குது. மேலும் TNPSC இந்த மாதிரியான கடினமான கேள்வித்தாள்களை செட் செய்யாமல் நியாயமாக அந்த போர்ஷனில் சிலபஸ்க்குள்ளே என்ன இருக்கோ அதை தான் அவங்க செட் பண்ணி மாணவர்களுக்கு கேள்வித்தாள்களாக கொடுக்கணும். மேலும் ஏற்கனவே TNPSCயில் இந்த மதுரையில் இந்த வினாத்தாள் அனுப்பிச்ச முறை வந்து மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக மாறியது. உங்களுக்கே தெரியும், ஒரு தனியார் ஆம்னி பஸ்ஸில் அதை வந்து வச்சு அந்த கதவை வந்து ஒரு A4 ஷீட்டில் வந்து ஒட்டுறாங்க. A4 sheet எங்கேயும் கிடைக்காது பாரு, தெருவோரம் எல்லா இடத்துலையும் இருக்குது ஜெராக்ஸ் கடையில். அது உடச்சி கிழிஞ்சிட்டுனா திருடிட்டான்னு அர்த்தமா? ஏன் அதை கிழிச்சிட்டு வேறு A4 ஷீட்டை ஒட்ட தெரியாதா? இப்படி தான் நிர்வாகம் இருக்குது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? திராவிட மாடல் நிர்வாகம், நாங்கள் வந்து எங்களுடைய நிர்வாகம் உலக சிறந்தது, இந்தியாவுக்கே தமிழ்நாடு முன்மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் லட்சணம் இப்படி தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.